வணக்கம். திருப்புகழில் இன்று கூடல் நகரில் எழுந்தருளியுள்ள முருகன் மேல் பாடப்பட்ட பாடல் ஒன்று பார்க்கலாம்.
கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பல மாயவாதிற் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. மலை மேவு மாய குரமாதின் மனமேவு வாழ குமரேசா சிலை வேடர் சேவர் கொடியோனே திருவாணி கூட பெருமாளே பல மாயவாதி பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே திருவாணி கூட பெருமாளே.
இப்பாடலின் பொருள், கலைமேவு ஞான பிரகாச கடலாடி, சகல கலைகளையும் தன்னுள் அடக்கி வைத்துள்ள ஞான ஒளியாகிய கடலிலே திளைத்து குளித்து ஆசை கடலேறி மண் பெண் பொன் என்ற மூவாசைகளையும் கடந்து பலமாய வாதிற் பிறழாதே உரத்த சப்தத்துடன் கூடிய சமய வாதங்களில் நான் மாறுபட்டு கிடக்காமல் பதிஞான வாழ்வை தருவாயே, இறைவனை பற்றிய சிவஞான வாழ்வை தந்தருள்வாயாக. மலைமேவு மாய குரமாதின் வள்ளிமலையிலே வாழ்ந்த ஆச்சரிய தோற்றம் கொண்ட குரப்பெண்ணாம் வள்ளியின் மனமேவு வாழ குமரேசா, மனதிலே வீற்றிருக்கும் இளைஞனாம் குமரேசனே, சிலை வேடர் பொய்யாமொழி புலவருக்காக வில்லேந்திய வேடன் உருவில் வந்தவனே. பொய்யாமொழி புலவர் வரலாறு. பொய்யாமொழி புலவர் என்பவர் சிவபிரானையே பாடும் வழக்கத்தினர். முருகனை பற்றி பாடு என கேட்கும்போது கோழியையும் பாடி குஞ்சையும் பாடுவேனோ என்ற ஆணவத்துடன் மறுத்துவிட்டார். அவரது ஆணவத்தை அடக்க நினைத்த முருகன் ஒரு சமயம் அவர் பாலைவனத்தின் வழி தனிமையில் செல்லும் போது வேடனாய் உருக்கொண்டு வில்லேந்தி வந்து வழிமறித்து கையில் இருப்பதை கொடு என மிரட்ட, தான் ஒரு புலவன், என்னிடம் எதுவும் இல்லை என புலவர் கூற, அப்படியானால் ஒரு கவி பாடு, உன்னை விட்டு விடுகிறேன் என, அதற்கு உன் பெயர் கூறு பாடுகிறேன் என புலவர் கூற, அதற்கு தன் பெயர் முட்டை என்று கூற, பொன் போலும் கள்ளி பொறி பறக்கும் காணலிலே என் பேதை செல்லற் கியந்தனனே மின் போலும் மானவேல் முட்டைக்கு மாறாயதெவர் பூங் காணவேல் முட்டைக்கும் காடு என பாடினார். இதை கேட்ட முருகன், கோழிக்குஞ்சை பாடமாட்டேன் என்றாயே, இப்போது முட்டையையும் பாடிவிட்டாயே என கூறி அவருக்கு நல்லறிவு ஊட்டி ஆட்கொண்டார். இவ்வாறு பொய்யாமொழி புலவருக்காகவும் வள்ளிக்காகவும் வள்ளியை மணமுடிப்பதற்காகவும் வில்லேந்திய வேடன் உருவில் வந்தவனே, சேவர் கொடியோனே, திருவாணி கூட பெருமாளே. லக்ஷ்மியும் திரு என்பது லக்ஷ்மியையும் வாணி என்பது சரஸ்வதியையும் குறிக்கும். லக்ஷ்மியும் சரஸ்வதியும் ஒருங்கே கூடும் கூடற்பதியாகிய மதுரையில் வாழும் பெருமாளே என்பது இதன் பொருளாகும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.